Hello friends, welcome back Spain news channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது என்ன தாள்கள்னால், சூரிய கிரகணம் நாளை நாள் நடக்குதில்ல, நாளைய சூரிய கிரகணத்தின் போது இதெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை நாளை நாள் பசிக்கிற மாதிரி இருந்தால் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ சூரிய கிரகணத்தை பற்றிய ஒரு அவேர்னஸான வீடியோ. அதனால் இந்த ஜோதிட வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, சூரிய கிரகண நேரத்தில் நாளை நாள் சாப்பிட்டா என்ன ஆகும், பசித்தால் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கிறத பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. சூரியன், சந்திரன், பூமி இவங்க எல்லாருமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணமானது ஏற்படும். இயற்கையாகவே இது மிகவும் ஒரு முக்கியமான அசுப நிகழ்வாக கருதப்படுது. இந்த அசுப நிகழ்வு ஒரு ஆண்டுக்கு 4 முறை நடைபெறும். 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம்னு 4 முறை கிரகணம் நடைபெறும். அந்த வகையில் 2025 ஆண்டில் முதல் சூரிய கிரகணமானது நாளை நாள் வர இருக்கு. நாளை நாள் மார்ச்சுடைய 29ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து பங்குனியுடைய 15ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் சனிக்கிழமை. நாளைய இந்த சனிக்கிழமை அதுவுமா கிரகணமானது நடக்க போகுது. ஆக்சுவலி இந்த கிரகண நாளை நாள் நடக்கிறது மட்டும் இல்லாமல் நாளை நாள் பங்குனி மாதத்துடைய அமாவாசையும் சேர்ந்து வருது. அதோடு நாளை நாள் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, நாளை நாள் சனி பயிற்சியும் நடக்க போகுது. சனி பயிற்சி, சூரிய கிரகணம், சனி அமாவாசை இந்த மாதிரி நாளை நாள் ஒரு கெடுபிடியான நாளாக இருக்குது. ஆக்சுவலி கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நிறைய விதிமுறைகள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லப்படும். அதில் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண சொல்லப்படுவது உணவு சார்ந்த விஷயந்தான். உணவு சார்ந்த விஷயத்தில் உணவுகள் கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கிரகண டைமில் வெளிவரக்கூடிய கதிர்வீச்சு உடலில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கம் ஏற்படாமல் இருக்கணுங்கிறதுனால தான் உணவு வந்து இந்த நேரத்தில் எடுத்துக்க கூடாது என்று சொல்லப்படுது. அப்படியே நாம் உணவு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கெட்டுப்போன உணவை சாப்பிட்ற மாதிரி. அதனால் உணவு விஷயத்தில் பொதுவாகவே கிரகண நேரத்தில் கவனமாக இருக்கணும் என்பது காலங்காலமாகவே குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வகையில் நாளைய சூரிய கிரகணத்தின் போது சில விதிமுறைகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும் என்று சொல்லப்படுது. அந்த விதிமுறைகளில் பசித்தா என்ன செய்யணும், எப்படி கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன்.
நிறைய பேரால் சாப்பிடாமையும் இருக்க முடியாது. சில நேரம் சாப்பிடாம இருந்தால் மயக்கம் அந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரி வரவங்களுக்கு என்ன சாப்பிட்ணுங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் கரெக்டாக அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். கிரகணம் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்துக்களுடைய மத நம்பிக்கைகள் படி கெட்ட நேரமாக பார்க்கப்படுது. கிரகணம் என்றதுமே அனைவருக்கும் முதல்ல நினைவில் வருவது, அனைவரும் அறிவுறுத்தப்படுவது, அதாவது அனைவருக்கும் முதல்ல நினைவில் வருவதும் அனைவருக்கும் அறிவுறுத்தப்படுவது என்னன்னா சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான். வெளியில் செல்லக்கூடாது, எல்லாத்துக்கும் மேலே வெறும் கண்களால் இந்த நாளில் வானத்தை பார்க்கக்கூடாது. இந்த மாதிரியான சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கேள்வி வந்து கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன உடனே தெரியாதவங்க கேட்பீங்க. கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது என்பது எல்லாம் ஒரு கட்டுக்கதை என்றெல்லாம் நாம் நினைப்போம். ஆனால் உண்மையாலுமே கட்டுக்கதைலாம் இல்லைங்க. கிரகண நேரத்தில் சாப்பிட்றது ஆபத்தான ஒரு விஷயந்தான். கிரகண நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்ளலாமா கூடாதா என்பது விவாதத்திற்கு விஷயமாக பல காலமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருந்து வருது. ஆக்சுவலி அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது பல உதாரணங்களும் வழிகாட்டு நெறிமுறைகளும் சொல்லப்பட்டு வருது. இருந்தாலும் கிரகண நேரத்தில் உணவு தவிர்ப்பது சந்தேகத்துக்குரிய விஷயமாகத்தான் இருக்குது. இதை பற்றிய இந்து புராணங்களில் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா? கிரகண நேரத்தில் சாப்பிடுவது பற்றி சாஸ்திரங்களில் வழிகாட்டுதல் வழிகள் என்ன என்பதையெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். இது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து பயனும் வந்து பெறுங்க. ஆக்சுவலி 2025 ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மார்ச் 29ஆம் தேதி இந்திய நேரப்படி பகல் நேரத்தில் நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணம் என்பது சூரியனுடைய ஒரு பகுதியாக தெரிகிறதுனால இது பகுதி சூரிய கிரகணமாக இருக்க போது. சூரியன் சந்திரன் மறைப்பது என பல விதானங்கள் இந்த கிரகணத்தில் விவரிக்கப்படுது. கிரகண காலம் என்பது ஜோதிடம், அறிவியல், சாஸ்திரம் என பலவற்றில் மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது. கிரகணம் என்றாலே எதுவும் சாப்பிடக்கூடாது, தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது, வெளியில் செல்லக்கூடாது என்பது அறிவியாளர்கள் கூட அறிவுறுத்துகிறாங்க. கிரகண நேரத்தில் ஏன் சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிட்டா என்ன நடக்கும் என்பது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆக்சுவலி கிரகண நேரத்தில் சாப்பிடுவது உணவை வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஒரு கெட்டு போனதை சாப்பிட்றதுக்கு சமம். கிரகணம் நிகழும்போது உணவு சாப்பிட்றது பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். கிரகண நேரத்தில் மனிதர்களாகிய நமக்கு எந்த விதமான பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க, வரக்கூடிய பாதிப்புகளெல்லாம் தவிர்க்க கண்டிப்பாக வந்து நம்ம கையாள வேண்டியது என்னென்னா சாப்பாடு விஷயத்தில் தான். சாப்பாடு வந்து அதிகமாக இந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது. ஸ்கந்த புராணத்தின்படி கிரகண நேரத்தில் உணவு சாப்பிட்டா உடலில் பலவிதமான நோய் பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லப்படுது. அதாவது கிரகண நேரத்தில் அதிகமான கிருமி பாதிப்புகள் ஏற்படும். இந்த சமயத்தில் உணவு சாப்பிடுவது, தண்ணீர் குடிப்பது பலவிதமான நோய்களுக்கு வழிவகுக்கும் என்று சொல்லப்படுது. வேதங்கள் படி சூரிய கிரகணத்தின் போது சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்கள் சமைத்த உணவுகளை விஷத்தன்மை கொண்டதாக கூட சில நேரம் மாற்றி விடுகிறது. இதனால் இந்த உணவுகளை நாம் சாப்பிடும்போது செரிமான பிரச்சனை, வயிறு பாதிப்பு, வயிறு உப்புதல் போன்ற பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக தான் சாப்பிட வேண்டாம் என்று சொல்லப்படுது. இவை உண்மைதான் என சில ஆராய்ச்சியாளர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க அறிவியல் ரீதியாக. அதனால் கிரகணத்தின் போது உணவை தவிர்க்கிறது நல்லது. கிரகண நேரத்தில் உணவு சாப்பிடுவதால் துர்துஷ்டம் ஏற்படும். கிரகணம் நிகழும்போது சூரியனுடைய கதிர்கள் பூமியில் விழுவது கிடையாது. இந்த சமயத்தில் சீய சக்திகள், கிருமிகள் ஆற்றல் அதிகரிக்கும். இந்த சமயத்தில் பூமியின் மீது படக்கூடிய கதிர்வீச்சுகள் மிகவும் ஆபத்தானவை. இவைகள் இந்த பிறவியில் மட்டும் இல்லை, அடுத்த பிறவியில் பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவை. அதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரகணத்தை கருத்தில் கொண்டு வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக வந்து கிரகண நேரத்தில் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை கிரகணம் நடக்கும்போது பசித்தால் என்ன செய்வது அப்படிங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. சாப்பிடாம இருக்க முடியாது. கிரகண நேரத்தில் பசிக்கிறது என்கிறவங்க சாப்பிடுவதற்கு முன்பு சாப்பிட்ட பிறகும் கைகளை நன்கு சுத்தமாக கழுவிவிட வேண்டும். சமைத்த உணவுகள் அல்லது பச்சையாக இருக்கக்கூடிய உணவுகள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். சமைத்த உணவுகளை கூட சூடாக சாப்பிடாம நன்கு ஆறிய பிறகு சாப்பிட வேண்டும். அப்புறம் முழு சூரிய கிரகணம் நடக்கும்போது நமக்கு பசியே ஏற்படாது என்பது தான் சமீபத்தில் ஆய்வுகளில் கண்டறியப்பட்டிருக்கு. இருந்தாலும் கர்ப்பிணிகள் போன்றவர்கள் உடலில் நீர்ச்சத்து குறையாமல் இருக்க கிரகண நேரத்தில் இளநீர் வந்து குடிக்கலாம். அப்புறம் பச்சை காய்கறி, சமைத்த உணவுகளை சாப்பிடுவதற்கு பதிலாக இந்த கிரகண நேரத்தில் பழங்கள் வந்து சாப்பிட்லாம், அதாவது ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம். கர்ப்பிணிகள், வயதானவர்கள் உடல் பலவீனம் அடைவதை தவிர்க்க தண்ணீர் வந்து குடிக்கலாம். துளசி இலைகள்லாம் போட்டு வைத்து தண்ணீரை குடிப்பது மிகவும் நல்லது. ஸோ அதனால் அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரிலாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கிரகணம் நடக்கக்கூடிய நாளை நாள் ஏன் சாப்பிடக்கூடாது, அப்படியே பசிச்சா என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளைய கிரகண நேரத்தில் என்ன சாப்பிடக்கூடாது, அப்படியே பசிச்சா என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனும் அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.